அவன் சிரிச்சுக்கின்னு இருக்கிறான், நீங்க கூட சேர்ந்து சிரிக்கிறீங்க. ஏ கம்மியாட்டிய அறிவுக்கு தான் உனக்கு.
என்ன
வாங்கினிய வாங்கின கடனை கொடுக்க வேண்டியது தானே.
கொடுத்தா நான் அந்த கம்யூனிட்டியா திருப்பி கேட்கறான்.
வாங்கின கம்மியாட்டி கொடுத்தாக்கா கொடுத்தவங்க என்ன கேட்கற?
ஏங்க வாங்கும் போது என்ன சொல்லி வாங்கினா நீ கூட தெரியாது பேசுறேன்னா.
என்ன
சாமி என்கிட்ட 10 பைசா இல்ல சாமி, ஒரு 10,000 கொடு அப்படின்னு கேட்டேன். 10 பைசா கூட இல்லாதவ 10,000 எப்படா திருப்பி கொடுப்பான் அப்படின்னு வாசனை பண்ணி கொடுக்கல. கடனை கொடுத்துட்டு போகும்போது வரும்போது கேட்பான். நான் நின்று கை கட்டிட்டு பதில் சொல்றான். தலையாயிட்டா எனக்கு தலையாயிட்டான்னு கேட்கறான். ஒருத்தன் துட்டை திருப்பி கேட்பான்.
ஏய் ஏழு ஜான உடம்பு ஒரு ஜானம் ஆடி போச்சுடா. ஏ அப்பா புண்ணியவானே, முன்ன போல ஒரு ஆள் ஊர்ல இருந்தா போதுடா.
என்ன
ஒரு நல்லது கெட்டது கிடைச்சா கூட ஒரு காசு பத்தலைன்னா ஒரு 1000 ரூபாய் கேட்கலன்னா கூட இருக்கிற கூட இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான்டா.
ஏங்க தெரியாத பேசக்கூடாது. அவன்கிட்ட இருக்குது கொடுத்தான், என்கிட்ட இல்ல வாங்கினேன் முடிஞ்சு போச்சு.
நல்லா சர்வ சாதாரணமா சொல்லிட்டான் பாரு.
என்ன கடங்காரன் வாங்கணும் ஒரு வல்லலு.
அப்ப கொடுத்தவன் வாங்கினவன் தே வல்லல அறிவு கட்ட பயலே, நீ மட்டுமா கடன்பட்டு இருக்கிறேன்.
என்ன அதானே
ஏழு மலையானி, ஏழு மலைக்கு அதிபதியாக விளக்கூடிய திருப்பதி ஏழு மலையானி கல்யாணத்துக்காக கடன் வாங்கி கடங்கார கடவுளனும் ஊரெங்கும் நாடெங்கும் பேர் எடுத்துக்கிறார்.
திருப்பதி வெங்கடேஸ்வரர் வேலையை கல்யாணத்துக்கு கடன் வாங்கிட்டு கடங்கார கடவுள் பேர் எடுத்துக்கிறான்.
ஆமா,
என்ன போய் கடங்காரன்றான். கடங்காரன்.
அவன் தெரியாது உம்பா. சரி, அதை விடு, கடன்பட்டதை விடு.
ஆமாங்க.
பாட்டிக்கு பதார்த்தம் வாங்கி கொடுத்த.
பையத்தி துட்டு எடுத்து நேரா மார்க்கெட்டுக்கு போனேன்.
ம் ஆ ஐயோ ஆஹா
மார்க்கெட்டுக்கு போய் பார்த்தா போர் போரா கொட்டி வச்சுக்கிறான், கும்பல் கும்பலா கொட்டி வச்சுக்கிறான், பெருசு பெருசா, சைஸ் சைஸா, குண்டு குண்டா, சின்ன சின்ன பெருசு பெருசா. என்ன என்ன
கையை வெட்டியே போடுவேன்.
ஏன்
கும்பிடு கும்பலா போற போற அங்க காட்டுறான். சைஸ் சைஸா குண்டு குண்டா இங்க காட்டிங்கிற.
ஏங்க தெரியாது பேசாத கம்முனு. இந்த இடத்துல கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானே நீ ஓ அப்படியா, கை வாட்டுமா?
அப்ப கைவாட்டமா இப்படிதான் சொல்லுவாங்க. அப்படின்னா உருளைக்காய் கொட்டி வச்சிருந்தாங்க.
சரி சொல்லு.
நேரா போய் விலையை விசாரிச்சேன்.
என்ன
அண்ணே எப்படினே உருளை அப்படின்னு. அந்த கம்யூனிட்டி நீ கிழக்கனா உருளு மேற்கனா உருளுன்றா.
ஏய் கேட்ட கம்யூனிட்டி ஒழுங்கா கேட்டு இருந்தாக்கா சொல்ற கம்யூனிட்டி ஒழுங்கா சொல்லிருப்பா.
என்ன நான் தெரியாதான் கேட்டேன்.
ஏய் உருளைக்கிழங்கு 1 கிலோ எவ்வளவு விலைன்னு கேட்டிருக்கா.
என்ன ஓ my God, எப்படி நான் உருளைன்னா நீ இப்படின்னா உருளை அப்படின்னா உருளைன்னா அப்ப ஏன் மேல தான் தப்பா?
நீ கேட்டது எப்படி? ஆ அவன் சொன்னது சத்தா? ஆமா.
சரி உருளைக்கிழங்கு வேணா பாட்டிக்கு வாழ்வு வந்துரும் அப்படின்ட்டு தானே வந்தா ஒரு பாட்டி அண்ணன் வீட்டுல கீரை வச்சு வித்துக்குது ஐயா. கீரையா சும்மா தலை தலைன்னு போல போல நிக்குது.
ரமேஷ தலை தலைன்னு கேள்விப்பட்டிருக்கா.
சுரேஷ்
அது என்ன பொல பொலன்னு?
பச்சை பச்சை நிக்குது, தலை தலைன்னு இருக்கான். அழி போய்க்கிட்டுலாம் போல போல தான் இருக்கான்.
அது வேண்டாம், தலை தலைன்னு கேட்க.
நேரா போய் கீரை விளைய விச்சாச்சே. பாட்டி எப்படி கீரை அப்படின்னு அவ பொக்கலா யோசிச்சு நல்லா கேக்குது அப்படின்றா.
ஏண்டா ஒரு கீரை கட்டி என்ன விலைன்னு கேட்டிருக்கா.
அங்கேயும் தப்பு பண்ணிட்டேனா?
ஆமா ஆமா,
அடடா கீரை கட்டி எவ்வளோன்னு கேட்டுருக்கணும். எப்படி கீரை அவ பொக்கலா யோசிக்க நல்லா கரண்டா.
அந்த அம்மா சொல்லு சரியா தான் போச்சு.
பதார்த்தம் வந்து வாங்க வந்த நேரமே சரியில்லை.
சரியில்லை.
பதார்த்தம் வேணாம் ஒண்ணு வேணா பையன் துட்டி எடுத்து போய் பாட்டி எனக்கு கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நேரா வீட்டுக்கு வந்தா எங்க பாட்டி எங்க திண்ணை மேல உட்காந்துக்கிறான்.
ஓஹோ சரி.
எதிர் வீட்டு கைவன் அவங்க திண்ணை மேல உட்காந்துக்கிறான்.
உக்காந்துருந்தானே
உக்காந்துங்கிற கைவன் சும்மாங்கிறானா?
என்ன பண்றா?
என் பாட்டிய பார்த்து தலையாடுறாங்க அவன்.
அப்படியா?
பாவான அவன் தலையாடுறான். என் பாட்டி உக்காந்துக்கிறாள், இவ கம்முனு உக்காந்துக்கிறாளா, அந்த கேவல பார்த்து இவ தலையாடுறான்.
எப்படி எப்படி
அவன் அங்கிருந்து வா வான்றான், இவன் வரமாட்டேன் வரமாட்டேன்றான். இந்த வயசுல காதுல வரலாமா? அடிச்சு தூக்கி கடாச்சு வந்து பாரு.
தவறு பட்டேடா, டேய் அவசரப்பட்டுட்டே வயசானவங்களை அடிச்சுட்டேடா பாவி.
என்ன ஏங்க என்ன
ஆம்பளைங்களுக்கு வயசாகி போச்சுன்னா நரம்பு தளிச்சு வந்தா நமக்கு நேரம் ஆடுண்டா.
ஆம்பளைங்களுக்கு?
ஆமா, பெண்களுக்கு நரம்பு தளிச்சு வந்தா சைடுல இப்படி ஆடுண்டா.
நம்ம கூட அப்படி ஆடும்.
எல்லாருக்கும் ஆடாதுப்பா, 100ல 10 பேருக்கு நரம்பு தளிச்சு வருண்டா.
இது தெரியாத காதுல அங்க அடிச்சு கடாச்சு வந்துட்டு காலையில போய் தான் ஆம்புலன்ட்டுக்கு போன் பண்ணோம்.
ஐயோ ஆம்லேட் வராதுப்பா, ஆம்லேட்டே வராது, ஆம்லேட் தான் வரும்.
வராதா ஆம்புலன்ஸா?
ஆமா,
ஆம்புலன்ஸ் வந்தா இங்க நிக்காதீங்க, ஆம்புலன்ஸ் வந்தா இங்க நிக்காதே.
வேற எங்க?
கொட்டா பின்னால போய் ஒளிஞ்சுக்கோ.
ஏன் ஏன் ஏன்
வேன்ல வாரி போய் கொரோனா மூக்களை பஞ்சு விடுவாங்க.
நான் ஏற்கனவே 2 முறை விட்டுட்டேனே.
அதான் மூக்கு போண்டா அடங்குது. சிரிச்சா மாறா ஜிலேபி வாயம். சுரேஷே,
அதி விரைவாக என்ன தேடி வர காரணம் என்ன?
மன்னர் மன்னர் அழைத்திருக்கிறார்.
எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்.
கொண்டு வந்தீங்க, யாருக்கு போடணும்?
ஆமாங்க ஐயா, வந்த உடனே மாலை உங்க கழுத்துல தான் பண்ண ஐயா. தப்பா நினைக்காதீங்க. மாலை கட்டாங்களா சின்ன தப்புட்டாங்க ஐயா.
என்ன?
மாலை கட்டிக்கிட்டே மேல இருந்து கட்டிக்கிட்டே வந்து கீழே வந்து குண்டா வச்சாங்க. நீங்க நாட்டின் பேர் அரசர், உங்களுக்கு ஆவாது எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க.
அதனால உண்மை
ஒரு வேலைக்கு பாம்பு வச்சிருந்து இந்த மாலை உங்க கழுத்துல போட்டாங்க வந்து நிற்கும்.
கீழே வந்து நிற்கும்,
எங்க நிக்கா?
அங்க பாம்பு வச்சா என்ன சாமா?
சாமான் போடும்.
ஆமா போடும், ஆமா போடும்.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்னத்த வைக்கிற?
போ ஆட வரல.
என்னத்த வைக்கிற? ஏய்,
ஐயா ஐயா, சரியான கொச்சலையா நீ?
சாமா மூடுமா? சரியான கொலை விடா நீ.
பேர பாக்ஸ் காலி ஆயிட்டா, பேர பாக்ஸா
கொத்திக்கினே இரு.
பேர் பாஸ், பேர் பாஸ் காலி ஆயிடும்.
இது என்ன பண்ணா?
பேர் பாஸ் மெக்கானிக்.
எவன் மெக்கானிக் சேர்த்தா நீ சொல்லுவா.
ஏய், யாரா விடுங்கடா?
விடுங்கடா விடுங்கடா, டே கம்முன்னு விடுங்கடா. அவனை சொல்றேங்க, அவனை சொல்றேன். என்ன வர வர மனுஷால் வர மாதிரி வந்து கோவம் உனக்கு?
என்னன்னா யாரு தெரியாது, தெரியாது தகவல்.
நமக்கு தகவல் தெரியாதுங்க. அச்சிங்க அடக்குறாண்டி அம்மா, சீச்சி கிடக்குறாங்கடி.
ஏய், ஆமா தெரியாது. எப்படி? ஏன் காலதாமதம்?
நான் வரத்துக்கு தான் நேரம் ஆச்சு, நீ ஏன் உள்ள பார்த்தானே?
ஆமா, அதுக்கு முன்னதாக வர வேண்டிய நீ ஏன் நான் நேரம் கொடுத்து வர?
ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க. வரும்போது என் வீட்டுக்காரா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு பெரிய சண்டை.
சண்டை உண்டு ஒன்று
அவன் எடுத்தா இரும்பு குண்டை, அதுக்காக பயந்து இரவாத்து கடை வண்டை, அங்க சுட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்ணுக்கிட்டே வந்த உன் ஆண்டு.
உன்னாண்டே உன்னாண்டே உன்னாண்டே.
தான் ஏறுவேன்.
ஏய், உனக்கு என்ன நேரம்?
வேலை அதிகமாயிடுச்சு.
என்ன வேலை?
எல்லா வேலையும் தான். அரண்மனையில் யாருக்கு வேலை செஞ்சா?
ஓ அப்படியா?
நான் தான் செஞ்சுங்கிறா. ஆமா, பின்ன என்ன பண்ண? ஆ,
ஏண்டா காலத்தாமதம் வந்தால் நிறைய வேலை இருக்கா?
காரி முஞ்சி விடுங்க, காரி முஞ்சி விடு.
என்னது காரி மொழி விடுங்க? ஆறு கட்டவனே.
பெரிய போராட்டமாக இது உங்ககிட்ட
என்னடா?
என்னடா?
மாட்டிக்கின்னு முடிச்சுக்கிறேன் நான்.
ஏன் எதுக்கு?
பின்ன என்ன பண்ண? டென்ஷன் ஆகுமா ஆகாதா?
எதுக்குடா
போறத்துல வம்பு வேலை வச்சுன்னு வரேன்.
வம்பு வேலையா?
பின்ன என்ன பண்ண?
எங்க போன? என்னதான் செய்த?
டீ காடி டீ கடைக்கு போனேன்.
டீ கடைக்கா? சரி, டீ கடைக்கு போன, டீ சாப்பிட போன.
டீ குடிக்கலான்னு போனேன். அவன் மாஸ்டர் காது காக்காத ஊமை போலுது, காது காக்காத எதுவுமே தெரியாத போலுது. அவன் பாய்ச்சல சொல்றான் பாரு, எப்படி சொல்றான்?
என்ன?
எப்படி சொல்றான்?
அப்படின்னு என்னடா உனக்கு புரியுதா?
என்ன தெரியல, கட்சியில தாண்டி இப்படி விடுறானே.
அதானே
உனக்கு புரியுதா?
ஆஹா,
உனக்கு புரியுதா?
இல்லையே.
புரியலையே.
எனக்கு மட்டும் எப்படி புரியும்?
அதானே.
அதானே.
அப்புறம் பார்த்தா பெரியவர் வந்தார். அவர் மாமலா டீ சாப்பிட்றாரு.
ஓ, அங்க தேடவரு.
எம்பா டீ கடைக்காரனோ சொல்றாரு, அது என்னன்னு கேட்டு சொல்லுவான்னு.
ம்.
அவன் என்ன டீயா இப்படி போட்டு ஆட்டி போட்டா டீ
ஓஹோ, இப்படி பாவனை காமிச்சா டீ.
டீ. இந்த சின்ன பசங்க கா பையன் கூட இல்ல, இது கா, இது பி, ஒன்னா சரி காப்பி.
ஆமா. கா டேய் காப்பி.
அதுதான் கேக்குறான் போடுது.
ஓ, இந்த பாவனை உனக்கு புரியல.
எப்படி கேக்குறான்? சரி, டீ தான் குடிக்கல.
சரி.
டிஃபன் கடைக்கு போனேன். டிஃபன் கடைக்கு போனா மாஸ்டர் என்ன இருக்குதுன்னு கேட்டேன்.
ம்.
அவன் என்னன்னா நாலு உளுத்த வடை தான் இருக்குதுன்னா.
ஓஹோ, சரி.
இட்லிலாம் காலி ஆச்சு, பசிக்கு என்ன பண்றது?
கடைசி நேரத்துல போய்க்கிற.
உளுத்த வடைக்குத நான் 3 வாட்டி சாப்பிட்டேன்.
ம்.
4வது வாடை பிச்சு பார்த்தா உள்ள பூனை மசு இருக்குது.
டேய், தலை முடியும்னு சொல்ல.
தலைமுடி அம்மா பெருச்சிருக்கோம்,
நீட்டா இருக்கும்,
சரி, முடியும்னு சொல்லு.
முடி வந்து நீட்டா இருக்கும்.
கருப்பா இருக்கும்.
இது சின்னதா பூனை மச்சம் இருக்குது. உள்ள எப்படா பூனை மச்சம் வந்து போய் நேரம் சட்டியை பிடிச்சாங்க.
யாரு?
அவன் ஹோட்டல் முதலாளி எப்படி உள்ள பூனை மச்சர் வந்துச்சு அப்படின்னு அவனை காட்டேன்.
ஓ, போகலாம்.
அவன் என்ன பண்ணா, ஹோட்டல் முதலாளி நானு என்ன கேட்காத உள்ள வடை போட்டுக்கிறான் மாஸ்டர், அவனை போய் கால்றான்.
ம் ம்.
மாஸ்டர் போய் கால்றான்ட்டாங்க.
நேரா போன மாஸ்டர் அவன் உள்ள போன நேரா போன மாஸ்டரா ஒரு கை கிடையாது, வடை போட்டுக்கிறான்.
நேரா உள்ள போனேன். ஐயோ, டேய், ஒரு கையா இல்லாத எப்படா வர போடுறாரு?
அப்பதான் யோசனை பண்ண, ஒரே காயில மா பேசுறாரு, ஒரே கையில ஒன்றை புரியுறாரு, எப்படி போடுறான்?
ஒரே கையில உருண்டை பிடிக்கிறாரு. எப்படி போடுறாரு?
ஐயோ.
அதுவே 3 வாரம் சாப்பிட்ட.
அப்பதான் நினைச்சேன் பாரு, ஓ இவன் வடவுல இருந்தது பூனை மச்சர் கிடையாது, மாஸ்டர் அக்கல் மச்சர் நினைச்சேன்.